வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் லாலிபாப். வீட்டிலேயே சூப்பராக டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக எப்படி சிக்கன் லாலிபாப் செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு 3 ப்ரெட் ஸ்லைட்ஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் முக்கி எடுத்துக்கலாம். ப்ரெட்டு தண்ணி உறிஞ்சதும் நம்ம அதை கைகளுக்கு இடையில வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிடுவோம். ப்ரெட்டில் தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ப்ரெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஆனியன் எடுத்து கட் பண்ணி அதில் பாதி இப்போ சேர்த்துருக்கிறேன். மீதி நம்ம மாவு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசால் பொடி, 2 டீஸ்பூன் தனி வத்தத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தது நான் காமிக்கலை. 1/4 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சது அதையும் சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா கடையிலேயே நல்லா கொத்தி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டேன். இது மிக்சியில் போடுறது ஒரு தடவை நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு தான். மீதி ஆனியனை இப்போ சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டு மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு இதை குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கைகளுக்கு இடையில வச்சு இப்படி நல்லா ஒன்று போல் உருட்டிட்டோம்னா சிக்கன் பால் ஒன்று போல் அழகாக வந்துடும். எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் ஒன்று போல் பொரிஞ்சு வரும். இல்லாட்டினா ஒன்று வெந்து ஒன்று வேகாமல் அந்த மாதிரி இருக்கும். எல்லா இதையும் நல்லா ஒன்று போல் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை உருட்டி எடுத்த பிறகு ஒரு பவுலில் ஒரு எக் எடுத்து அதை நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்த பிறகு அதுக்குள்ளே நம்ம சிக்கன் பாலை சேர்த்து முட்டை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு ரஸ்க்கு தூளில் போட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். ரஸ்க்கை எடுத்து மிக்சியில் சேர்த்து அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே நம்ம முட்டையில் முக்கின சிக்கன் பாலை போட்டு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. எப்போவுமே பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போனா தான் உள்ள வரைக்கும் வேகும். இங்கே பாருங்கள், பார்க்கவே கோல்டன் கலராக சூப்பராக நம்மளோட சிக்கன் பால் ரெடி ஆயிடுச்சு. இதில் டூத் ஸ்டிக் ஊற்றி சிக்கன் லாலிபாப் ரெடி பண்ணியாச்சு. இதை இப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லாட்டினா டொமேட்டோ சாஸ் தொட்டும் சாப்பிட்லாம். பார்க்கவே சூப்பராக டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கிற சிக்கன் லாலிபாப் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.